ஊமையேங்க எர்ሚያ குளுபாட்ட போய் இருக்கா எங்கே அது விஷயமா அந்த ரைஸ்ミル தரசாமி கிட்ட அநும பார்த்தேன் இந்தாங்க அவனுக்கு ஒரு கல்யாண காட்சி நடத்தி வைக்க கூடாதுங்களா. நல்லா இருக்குமா விவரம் நீயே இப்படி நான் அவனுக்கு போய் பொண்ணு கேட்டா எவன் ஏங்க நம்ம மகன் மாதிரி நினைச்சு உனக்கு ஒரு பொண்ணு ஒருத்தன் ஊமை காதும் கேட்காது அவனுக்கும் பொண்ணு கொடுக்க சொல்லி கேட்கறாங்க நீ கொடுப்பியா என்ன ஊமையாயிட்ட விபரம் தெரிஞ்ச யார் அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்கன்னு நான் நம்பல அப்படிலாம் சொல்லாதீங்க அவனுக்குன்னு ஒரு பொண்ணை இந்த உலகத்துல ஆண்டவன் படைக்காமல இருந்திருப்பான் அப்படி படைச்சிருந்தா அவனே கல்யாணத்தை நடத்தியும் வைப்பான் என்ன எதெடுத்தாலும் வேண்டா வேண்டாங்கிற நான் என்ன பம்பா பண்றேன் அன்பா தான சொல்றேன்

விட என்ன பால் கேட்கிறான் நீ நொல்லா இவனுக்கு ஒரு நொல்லு கொடு அஞ்சு பேர் அந்த பொண்ணே பாக்குறாங்களே என்ன நினைச்சு பாக்குறாங்க நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு அவளுக்கு யாரும் துணையா இல்லை வயசு பொண்ணு தனியா இருக்கிறது நல்லது இல்லை அவளுக்கு துணையா இருக்கிறதுக்காகவே நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் கல்யாணமா அந்த நினைப்பெல்லாம் எனக்கு இல்லை பொண்டாட்டி விரதம் இருந்து நெருங்க விட மாட்டேங்கிறான் அதனால இவளை பப்பாட்டியா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் என் நினைப்பெல்லாம் அவளோட வாழணுங்கிறதா நான் அவ்வளவு மனமாற காதலிக்கிறேன் காதலா எனக்கு என்ன பைத்தியமா கொஞ்ச நேரம் அவளோட அவ்வளவுதான் உனக்கு இதே வேலையா போச்சா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தையோட வர நம்மள உதவிய நாலு பேருக்கு செய்யணும் சத்யா கிளாஸுக்கு போன போலவே மனசு இருக்கு நானும் உனக்கு ஒரு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன் உதவியா சொன்னா தப்பா நினைக்க மாட்டியே உங்க மேல எனக்கு ரொம்ப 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 பிரியம் தப்பா நினைக்க மாட்டேன் சொல்லுங்க ஒரு துணையும் இல்லாம நீ இருக்கிறத பாக்கும்போது உன் மேல எனக்கு அனுதாபம் தான் ஏற்படுது உனக்கு துணையா நான் இருக்கலாம் நினைக்கிறேன் அப்படின்னா உன்னை நான் கல்யாணம் செஞ்சுக்கலாம் நினைக்கிறேன்

எம் வந்து ஒரு விளங்காம போச்சு அதனால அவளை யாரும் கட்டிக்க மாட்டேங்கிறாங்க எனக்கும் அழுக வந்துச்சு உங்க மனசு நல்ல மனசுனா நீங்க அவளதான் கட்டிக்கணும் எனக்காவது கட்டிக்குங்க அவ காலதான் நண்டி ஆனா ரொம்ப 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 நல்லவ யோசிச்சு சொல்லுங்க நான் வரேன் என்னப்பா சங்கர் ஒண்ணுமில்லமா இல்ல காப்பி வேணுமா மோரே போதும் ராத்திரி புற படிச்சுக்கிட்டு இருக்கேன் கண்ணுக்கு வேலை அதிகமா கொடுத்தா உடம்பு சூடாகத்தான் செய்யும் இப்போ நான் மோர் கொண்டு வரேன் இந்த நிலை மேல நீங்க கிணத்து பக்கம் எதுக்கு தனியா வந்தீங்க அம்மா கொத்த தலைவலி நொச்சலை போலான்னு வந்த நல்லவேளை நான் குளிக்க வந்தேன் சரியா போச்சு என்ன கொஞ்சம் வரேன் இந்தாங்க

என்னடி கல்யாணமா வந்தாச்சு மாபெளியும் நீ ஒரு வட்டவ நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியல